ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. பணம் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். அதுல பண கஷ்டம் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதாவது மன கஷ்டம், பண கஷ்டம் வந்துருச்சுனாலே மன கஷ்டம் ஏற்படும், குழந்தைகளுக்கு கல்விகள்ல தடை ஏற்படும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழல் வந்து நமக்கு வந்துடும். இந்த பண கஷ்டம் வந்து எதனால மேம் வருது? அதுல இருந்து நம்ம எப்படி எளிமையா தப்பிக்கலாம்?
கர்மா, அதாவது இப்போ ஏழரை சனி வந்தால் விரைய சனின்னு சொல்கிறோம், விரைய குரு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எப்போ வந்து இந்த பண கஷ்டம் ஒரு மனிதனுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே அவனுடைய கர்ம பலன்தான். ஸோ கர்ம பலனை சார்ந்தது தான் கிரக பலன். இப்போ நமக்கு கர்மா சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் சாதாரணமாக பார்க்கலாம், இந்த கார்டன் வெரைலின்னு ஒரு சாரீஸு நாங்கள்லாம் காலேஜ் படிக்கிற டைமில் I think N age குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த கார்டன் வெரைலி வந்து அப்படி ஒரு குஜராத் பேஸ்டு கம்பெனி அது. அதெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, பயங்கர லாஸ் ஆகி. இதெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, எப்படி இருந்தாங்க இன்றைக்கி எப்படி ஆயிட்டாங்க, இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு. ஸோ ஒரு ராகு தசை வரும்போது ஒரு 18 வருஷ காலம் அவனை வந்து அப்படியே சும்மா தூக்கி விடும், பிரமாதமாக வருவான். அடுத்தது ராகுக்கு அடுத்தது குரு தசை வரும். இந்த குரு தசையில் பிச்சை எடுப்பான். இப்படி இருக்கும் ஜாதகங்கள். அவன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான், நான் ஒரே நாளில் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ குப்பையில் இருக்கிறவனை கோபுரத்தில் கொண்டு போய் உட்காத்தி வைக்கிறதும், கோபுரத்தில் இருக்கிறவனை குப்பையில் கொண்டு வந்து உட்காத்தி வைக்கிறதும் கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை. இப்போ இந்த கிரகங்கள் எப்படி வேலை செய்யும்? நம்ம கர்மாக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யும். நம்ம என்ன சொல்கிறோம், நீ நல்லதை விதைச்சேன்னா நல்லதை அறுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம கஷ்டப்படுற காலத்தில் கூட நம்ம வந்து ஆன்மீகத்தில் தெய்வ நம்பிக்கையும் நமக்கு வந்து கடவுள் பக்தியும் இருந்தால் இந்த கஷ்டங்கள் தீர்ந்து நமக்கு திரும்ப அந்த சைக்கிளில் நம்ம நல்லா வந்துடுவோம். நிறைய பேருக்கு என்ன ஒரு மனப்பான்மை இருக்குன்னா, எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் இந்த கடவுள் எனக்கு எதுவுமே செய்யலை, நான் எதுக்கு கடவுளை நம்பணும் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் பரிகாரங்கள் செய்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய பாபத்தை போக்குறதுக்கு தானே தவிர நாளைக்கே பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஸோ நம்மளுடைய ஆட்டிடியூடை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்ம இன்றைக்கி கஷ்டப்படுறோம் அப்படின்னா இதுக்கு காரணம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு காரண காரியம் இல்லாமல் நம்ம கஷ்டப்பட மாட்டோம். அப்போ இன்றைக்கி இந்த கஷ்டத்தை நான் ஏன் அனுபவிக்கிறேன், அப்போ இதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கணும். இதற்கு ஜோதிடமும் ஆன்மீகமும் நான் எனக்கு எப்படி துணையாக நிற்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கஷ்டத்தை கூட நீங்கள் சமாளிக்கலாம்.
மேம், இந்த பண கஷ்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சில பேர் வந்து பணத்தை வந்து எப்படி வச்சுக்கணும்னு தெரியாமல் அதை மதிக்காமல் இருப்பாங்க இல்லையா? அதாவது பேண்ட்டோட பின் பாக்கெட்டில் வச்சுக்கிறது, பணத்தை அலட்சியமாக போடுறது, குழந்தைகள்கிட்ட பணத்தை கொடுத்து அதை ஹேண்டில் பண்ண சொல்கிறது, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்ட கொடு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது, இதெல்லாம் எப்படி மேம் தவிர்க்கிறது? இதெல்லாம் முதல்ல சரியா, இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும்?
அதாவது பணத்துக்கு வந்து நம்மெல்லாம் அதை மகாலட்சுமி அது வந்து எப்படி அதை போற்றுகிறோம். ஜென்ரலாக சொல்லுவாங்க, எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, காசை மட்டும் எப்பொழுதும் இப்படி தான் வச்சுக்கணுமா, அது இப்படி பண்ணிட்டோம்னா அது பறந்து அந்த லக்ஷ்மி போயிட்டா அப்படின்னா திரும்ப பிடிக்கிறது கஷ்டம். அதனால் நம்ம கைக்குள்ளே அடக்கி நம்ம மகாலட்சுமியை வச்சுக்கணும் அப்படின்ட்டுன்னு. பணத்தோடைய அருமையும் பணத்தோட மதிப்பையும் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லித்தரணும். சில பணக்கார குடும்பங்களில் அந்த பணத்தை அந்த திமிரில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுங்க மதிக்கவே மதிக்காது. அந்த காசையே அலட்சியமாக தான் அவங்க விட்டு எறிவாங்க. நான் கண்ணால் பார்த்த ஒரு விஷயம் வந்து, ஒருத்தர் பயங்கர ஷேர்ஸ்லாம் பயங்கரமாக பணம் பண்ணி பயங்கரமாக சம்பாதிச்சு இது பண்ணுவாங்க. அப்படியே அந்த காசுக்கு ஒரு மரியாதையே இருக்காது. அது அங்கங்கே அங்கங்கங்கே கிடக்கும் வீட்டில். கடைசியில் அவங்க நேரம் காலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்படி தெருவில் நின்னாங்கன்னு நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால் பணத்தை மதிக்க தெரியணும். அதை மதிக்கிறவங்களுக்கு தான் பணமும் அவங்கள்ட்ட நிற்கும்.
மேம், இப்போ நீங்கள் பணத்தை மதிக்க தெரியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பணத்தை வந்து இப்போ ஆண்கள் வந்து பின் பாக்கெட்டில் பயன்படுத்துறது, பர்ஸில் என்ன மாதிரி வச்சுக்கணும், அப்போ அதை மதிக்கக்கூடிய முறைகள் அப்படின்னா ஏதாவது ஒரு சில முறைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து இந்த இறச்சி போட்டிருப்பாங்க, இந்த பக்கம் சில்லறை கிடக்கும், அங்கே போனீங்கன்னா காசு அப்படியே இறஞ்சிருக்கும், பீரோ திறந்தீங்கன்னா அப்படி அப்படியே அப்படியே வச்சுருப்பாங்க. ஸோ பணத்தை வைக்கிறதுக்குங்கிறதுக்கு ஒரு இடம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும் உங்கள் வீட்டில். அது நீங்கள் வாஸ்துப்படி வச்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு எங்கே வைக்கணும்னு தோணுதோ அங்கே வைங்க. அண்ட் பணத்தை வைக்கக்கூடிய இடத்துல வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் பச்சை கற்பூரம், அது வந்து மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இதெல்லாம் வாசனை. ஸோ இந்த ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா, ஜவ்வாது பவுடர், அந்த ஜவ்வாது பவுடரும் பச்சை கற்பூரமும் நல்லா கலந்துட்டு ஒரு சின்ன துணியில் முடிச்சு கட்டி அந்த இடத்துல போட்டு வைங்க. எப்பொழுதுமே ஒரு நல்ல நறுமணம் வீசக்கூடிய ஒரு இடத்துல நம்ம பணத்தை வைக்கிறது நல்லது. அண்டு நிறைய சில்லறைங்கள்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த சில்லறை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பையில் போட்டு வைங்க. அதை நீங்கள் கேஷாக மாற்றி கோவில்களுக்கு ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஸோ ஒரு ஆர்கனைஸ்டாக வைக்கிறது எப்பயும் நல்லது. இந்த கிழிஞ்ச நோட்டு, பிஞ்சு போன நோட்டு இதெல்லாம் இருக்கும். நீங்கள் அதை எல்லாத்தையும் கொண்டு போய் ரிசர்வ் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா அவங்க அதை வந்து எடுத்துப்பாங்க. ஜென்ரலி இறச்சி வைக்காமல் எல்லாத்தையும் ஒழுங்குமுறைப்படுத்தி வைக்கணும்.
நீங்கள் கேட்டீங்க பர்ஸில் வந்து பின்பக்கத்தில், பேண்ட் பின்பக்கத்தில் உட்கார இடத்துல ஜென்ஸ் வந்து வைக்கிறாங்கன்னா ஜென்ரலி அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஷர்ட்டில் முன்பக்கத்தில் பேக்கெட் இருக்குது, அங்கே வைக்கலாம். ஏன் பர்ஸை வந்து பின்பக்கம் வைக்கிறது அப்படின்னா பிட் பேக்கெட் அடிக்கிறவங்களுக்கு ரொம்ப சௌகரியம் பின்னாடி வச்சிங்கன்னா. அதனால் அது ஜென்ரலி ஒரு காசுக்கு மரியாதை கொடுக்கணும்னா அங்கே வைக்காமல் இருக்கிறது நல்லது. லேடிஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட்டுக்குள்ளே வைப்பாங்க. அது வந்து அந்த காலத்துல எல்லாம் பைசாவை வந்து லேடிஸ் வைக்கிறது வந்து ஒரு தெரியாமல் வைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறத வந்து வைப்பாங்க. அதுவும் தவறு தான். நீங்கள் வந்து ஒரு பர்ஸ் வச்சுக்கோங்க, பர்ஸில் ஆர்கனைஸ்டாக வைங்க. உங்களுக்கு கந்தல் கோலமாக காசு இருந்தால் கூட அதையும் ஆர்கனைஸ்டாக வைக்கிறது நல்லது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பணம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியம், அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்துறது சிறப்பு அப்படின்னு.
அண்ட் இன்னொன்று, நம்ம வந்து இந்த லெதர் பர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்கல்ல, அது கொஞ்ச நாளில் துர்நாற்றம் அடிக்கும் அந்த பர்ஸெல்லாம். நீங்கள் வீடுகள்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ ஜென்ரலி ரொம்ப கிழிஞ்சு போனது, ரொம்ப பழசு, துர்நாற்றம் அடிக்கிறத டிஸ்போஸ் பண்ணிடுங்க.
மேம், இப்போ நீங்க பர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறம் இருக்கா மேம்? இந்த நிற பர்ஸ் என்ன கலர் மேம்?
கண்டிப்பாக நான் ராஜ் டிவியில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது காரணமே இந்த பர்ஸோட நிறம் நான் சொன்னது தான். ஸோ இரண்டு நிறம், ஒன்று பச்சை. பச்சை வந்து உங்களுக்கு எப்போவுமே ப்ராஸ்பரிட்டி, வளத்தை பற்றி சொல்லக்கூடியது. ரெண்டாவது வந்து சிகப்பு. இப்போ நீங்கள் வந்து வெஸ்டர்னர்ஸ்லாம் எடுத்துக்கோங்களேன், ஏன்னா சிகப்பு இல்லைன்னா வந்து இந்த பிங்க்கு சொல்கிறோம்ல, தாமரை நிறம், இது ரெண்டுமே வந்து பர்ஸ்க்கு வந்து வாலெட்ஸ் கலர் இதெல்லாம். ஸோ இது ரெண்டுமே லேடிஸ் வந்து யூஸ் பண்ணலாம்.
ரொம்பவே அருமையா சொன்னீங்க மேம். பணம் அப்படின்றது ஒவ்வொருடைய மனிதருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியம், நாம எப்படி அதை மதிச்சு நடக்கிறது. பணம் அப்படின்றது மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி தாயாரை நம்ம எப்படி போற்றுறோமோ அந்த மாதிரி அந்த பணத்தை வச்சுக்கிட்டோம்னா அது பன்மடங்கா பெருகும், இந்த பண கஷ்டமே வராது அப்படின்னு நீங்க சொன்ன தகவல் வந்து ரொம்பவே அருமையான தகவலா இருந்தது மேம். நல்ல தகவல் மேம், நன்றி.
நன்றி நன்றி.
Bharathi Sridhar மேடமை நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க நேர்ல வந்து சந்திக்கலாம். ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை ஆன்லைன் மூலமா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்க வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் மூலமாவும் நீங்க தெரிஞ்சுக்கலாம், நேர்லையும் சந்திக்கலாம். இந்த மாதிரியான நிறைய ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களை உடனுக்குடனே தேடி வரும். மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.